முதல்வர் தன்னுடைய பேச்சில் சொல்கிறார், Tamilnadu பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம். இது எப்படி குனிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறதா, நிமிர்ந்துக்கிட்டு சிரிக்கிறதா, படுத்துக்கிட்டு சிரிக்கிறதான்னு தெரியல. தன்னுடைய அரசாங்கத்தினுடைய அந்த மோசமான முகத்தை மறைப்பதற்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த சட்டத்தை அவங்க போட்டிருக்கிறாங்க. அவரை வந்து திமுக உறுப்பினர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா கடைசியில ஒரு பத்து நாள் கழிச்சு சட்டமன்றத்தில் அனுதாபின்னு சொல்லி முதல்வர் ஒத்துக்கிறார். அது மட்டும் இல்ல, சத்யா என்ற பெண் ரயிலேருந்து பிடிச்சி தள்ளி கொலை செய்யப்பட்டதுக்கு மரண தண்டனை இவங்க வாங்கி கொடுத்துருக்காங்களா அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் இவங்க எழுதினாங்களா? கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டரிங் அத்தாரிட்டின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் போடணும்னு அந்த மத்திய சட்டத்தில் இருக்கிறது. Tamilnadu டில் அதை செய்வாங்களா? சட்டம் போடுகின்ற போது இவ்வளவு கொடுமை நடக்குது, இவ்வளவு விஷயம் நடக்குது, அதனால சட்டம் போட்டிருக்காங்க. ஆனா சட்டம் போடுவதற்கான காரணம் என்ன? அடித்தளம் என்ன? நோக்கம் என்ன? எதனால சட்டம் போடுறீங்க? சட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன? கொலை செய்யறவன் அத்தனை பேரும் பாருங்க, சும்மா இருக்கிறவன் அருவாளை தூக்கி போய் வெட்ட முடியுமா? தண்ணி அடிச்சுட்டு போனாதான் பண்ண முடியும். அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு சட்டமன்றத்தில் Tamilnadu முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் பாலியல் வன்முறைகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு Tamilnadu சட்டத்தை திருத்தி ஒரு புதிய மசோதா கொண்டு வந்து தண்டனைகளை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறார். இது வரவேற்கத்தக்க விஷயம். எப்போதுமே நம்ம வரவேற்போம். ஏன்னா கொஞ்சமாவது மனம் தெளிஞ்சு புத்தி தெளிஞ்சு ஒரு அட்வான்ஸாக சில விஷயங்களை சிந்திக்கிறாங்கிறப்ப வரவேற்போம். ஆனால் இங்கே எப்படின்னு கேட்டிங்கன்னா, காப்பி பேஸ்ட் அல்லது ஸ்டிக்கர், மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் எடுத்து அப்படியே ஸ்டிக்கர் போட்டு இவங்க பேரில் செஞ்சுக்கிறது. அதையும் நான் வரவேற்கிறேன். காரணம், மத்திய அரசாங்கம் செய்த நல்ல விஷயங்கள் மேலே ஸ்டிக்கர் போட்டு இவங்க Tamilnadu அரசாங்கம் செய்வது நல்ல விஷயம் தானே, செய்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். அதில் என்ன விசேஷம்னா, தேர்தல் நேரத்தில் ஒரு கட்சி ஆயிரம் ரூபா அறிவிச்சிச்சுன்னா வாக்குறுதியாக, இன்னொரு கட்சி ஆயிரத்தி ஐநூறு அறிவிச்சாதான் அது எடுபடும். அதே மாதிரி மத்திய அரசாங்கம் வந்து இந்த ஸ்டே ஸ்டாக்கிங்னு சொல்லுவாங்க, பின்தொடருதல், அதே மாதிரி மோசமான முகபாவங்கள் செய்தல், அதே மாதிரி இரட்டை அர்த்தங்களில் வசனம் பேசுவது, இது வந்து நேரடியாக செய்தாலும் சரி, ஈவன் சமூக வலைதளங்களில் செய்தாலும் சரி, மூன்று ஆண்டு கால தண்டனைன்னு மத்திய அரசாங்கம் அதனுடைய சட்டங்களை திருத்தி தண்டனை கொடுத்திருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் இந்த சட்டம் அமுலுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
மூணு வருஷம் நீங்கள் கொடுத்துருக்கீங்கல்ல, அதே நாங்கள் கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல, அதனால அஞ்சு வருஷம்னு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கூட சேர்த்து போட்டு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது முறை செய்தால் மத்திய அரசாங்க சட்ட பிரகாரம் அஞ்சு வருஷம், இவங்க இரண்டாவது முறை செஞ்சால் ஏழு வருஷம். பெண்களுக்காக வேறு சில பாலியல் வன்கொடுமைகளில் வேறு சில பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் ரேப்பு நடந்தால் மத்திய சட்டத்தினுடைய பிரகாரம் மரண தண்டனை. அதே இங்கே ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். பதினெட்டு வயசுக்கு மேலே செஞ்சா ஆயுள் தண்டனை, அதே இங்கே ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி கூட்டு பாலியல் கேங் ரேப் அது செய்தால் மத்திய அரசு ஆயுள், இங்கேயும் ஆயுள். இப்படி மத்திய அரசினுடைய எல்லா சட்டத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைகளையும் மாநில அரசு பின்பற்றி ரப்பர் ஸ்டாம்ப் போட்டு வச்சிச்சு, ஸ்டிக்கர் போட்டு வச்சு, காப்பி அடிச்சிச்சு, காப்பி பேஸ்ட் பண்ணிச்சு. சரி, ஏதோ செஞ்சா சரிதான், நடந்தா சரிதான். ஏன் செய்தார்கள்? ஏன் இப்போது செய்தார்கள்? ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் வருஷம் இந்த சட்டம் அமுலுக்கு வந்துவிட்டது. Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act இந்த மூன்றையும் மத்திய அரசாங்கம் திருத்தி, ஏன்னா இவையெல்லாம் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு பிரிட்டிஷ் காலத்தில் இருந்துச்சு, அதனால இவைகளை திருத்தி இப்ப செய்திருக்கிறார்கள். அதுல ஒரு எட்டுல ஒரு நாலு மாசம் ஓடிச்சு, இப்போ ஒரு ஒரு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு ஏன் செய்தார்கள்? ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தார்களா? சரி, மத்திய சட்டம் வந்து மாநிலத்துக்கு வந்து பயன்படாதா? இங்கே வந்து அமலுக்கு வராதா? இங்கே அது செயல்படாதா? அந்த சட்டத்தின் மூலமே போதாதா? எல்லாம் போதும், எல்லாம் செயல்படும், எல்லாம் உண்டு. அந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கூட தான் இன்னும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐபிசியை தான் ஃபாலோ பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து பாரத் ஞான் அப்படிங்கிற அந்த இந்தி பேரில் இப்போது புதிதாக செய்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஏன் செய்தார்கள் என்று சொன்னால், அண்ணா பல்கலைக்கழக கூட்டு பா அண்ணா பல்கலைக்கழக பாலியல் பலாத்காரத்தினால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கான குரல் Tamilnadu முழுவதும் கொந்தளித்து எழுந்து மக்கள்கிட்ட ஒரு பெரிய அளவில் இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை வெளிச்சம் போட்டு உரித்து காட்டிவிட்டது. தினசரி காலையிலையும் சாயந்தரமும் டிவிலையும் எல்லா இடத்துலையும் பார்த்தா பாலியல் பலாத்காரம் இல்லாமலே இல்லை, டெய்லி நடக்குது. இந்த காரணங்களினாலே ஃபேஸ் சேவிங் டிசைஸ் டிவைஸ், தன்னுடைய முகத்தை, தன்னுடைய அரசாங்கத்தினுடைய அந்த மோசமான முகத்தை மறைப்பதற்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த சட்டத்தை அவங்க போட்டிருக்கிறாங்க. இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
சரி, இந்த மசோதாவை கொண்டு வருவதற்கு முன்னால திடீர்னு இப்ப சட்டமன்றம் கூடிச்சு, ஒரு வாரம் தான் நடந்துச்சு. அதுல வந்து நூறு நூறு நாளைக்கு நடக்கும், முழுசா நாங்கள் வந்து டி நேரடி ஒளிபரப்போம் நாங்கள், அதெல்லாம் நடக்கல. கடைசி ரெண்டு நாளைக்கு மட்டும் நடந்துச்சு. அதெல்லாம் இப்போ திமுக சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் சம்மந்தம் இருக்காது. இப்போ கொண்டாந்தாங்களே, யாரை கன்சல்ட் பண்ணாங்க, எவ்வளோ பேரை கன்சல்ட் பண்ணாங்க, எவ்வளோ ஆலோசனை நடத்தினாங்க, எவ்வளோ சேஞ்சஸ் பண்ணாங்க? ஒன்றும் கிடையாது. ஏன் இதை சொல்றேன்னா, அப்ப மத்திய அரசு என்னத்தை கிழிச்சிச்சு, அது என்ன பண்ணிச்சு? மத்திய அரசு நான்கு ஆண்டு காலம், நான் நம்பர் சொன்னோம்னா ஒரு பெரிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆயிரும். எல்லா மாநிலங்கள், எல்லா சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜஸ், எல்லா லா யூனிவர்சிட்டிஸ், அதே மாதிரியாக ஏராளமான எம்பி, ஏராளமான எம்எல்ஏக்கள், இப்படி அத்தனை பேர்ட்டையும் கன்சல்ட் பண்ணி, நான் அந்த ஏராளம் ஏராளங்கிறதுக்கு புள்ளி விவரம் தெரிந்திருந்தாலும் நான் சொல்ல தயார் தயார் இல்லை. ஏன்னா காரணம் செக்மெண்ட் ஆஃப் பீப்புள், அதனுடைய ஹெட்டை சொன்னா போதும் என்பதால இதெல்லாம் கன்சல்ட் பண்ணி நாலு ஆண்டு கழிச்சு பண்ணியிருக்கு. இவங்க நாலு மாசம் கழிச்சு திடீர்னு இந்த பிரச்சனை வந்ததுனால பண்ணியிருக்கிறார்கள். ஆகவே காப்பி அடித்திருக்கிறார்கள், கன்சல்டேஷன் கிடையாது. மத்திய அரசை விட கொஞ்சம் தூக்கி ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் எல்லாத்தையும் தூக்கி போட்டோம்னா முடிஞ்சு போச்சு. சரி, இதுல இவ்வளவு தூரம் இவர்கள் செய்ததாக சொல்லுகிறார்கள். இதுல உண்மையான பிரச்சனை ரெண்டு இருக்கு. ஒரு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே என்ன நடக்குது? புகார் வாங்குறாங்களா? புகார் வாங்குறாங்களா? மணிக்கணக்காக புகார்தாரர் உட்கார வைக்கப்படுகிறார். அரசியல் பின்புலம் இல்லாவிட்டால் அந்த புகார் எடுக்கிறதே இல்லை. அதுக்கு ஒரு போராட்டம் நடத்தணும். அந்த போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் சிஎஸ்ஆர் காப்பி கொடுப்பாங்க, எஃப்ஐஆர் தரமாட்டாங்க. இப்படி புகார்தாரர் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் புகார் கொடுப்பதற்குள்ளாரே அவன் முடிஞ்சே போவான், வெந்து நொந்து போவான். ஆக அரசாங்கத்தினுடைய, Tamilnadu அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள்ல ஆளுங்கட்சியினுடைய பலமோ பின்னணியோ இல்லாட்டா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒன்றும் நடக்காது. இப்ப கூட திருநெல்வேலியில ஒரு பெண்ணுக்கு அதனுடைய கன்சென்ட் இல்லாம காப்பாற்றி வச்சிருக்கிறாங்க. அவங்க போய் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார்தாரர் மேலேயே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது இப்ப. அதனால ஒண்ணு, உள்ளுக்குள்ள நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் செய்ய முடியாத புகார். இரண்டாவது, செய்யறதுக்கு உங்களுக்கு எக்கச்சக்கமான பொலிட்டிக்கல் பேக்கிங் வேணும். ஆனால் மத்திய அரசாங்கம் இப்போது அந்த விஷயங்களை எல்லாம் மாற்றி இருக்கிறது. என்ன மாற்றி இருக்கிறதுனா, நீங்க வீட்டுக்குள்ள உட்காந்து இ புகார் கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட், அதே மாதிரி இ எஃப்ஐஆர், அதே மாதிரி இ சார்ஜ் ஷீட்டு, அதே மாதிரி இ ஜட்ஜ்மெண்ட். இது போலீஸ் ஸ்டேஷனால் அல்லது அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தினால் ஏற்படக்கூடிய இடைஞ்சல்களை, தடைகளை உடைத்திருக்கிறது. அது Tamilnadu டில் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களா குறைஞ்சது? அது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டரிங் அத்தாரிட்டின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் போடணும்னு அந்த மத்திய சட்டத்தில் இருக்கிறது. Tamilnadu டில் அதை செய்வாங்களா? எனவே இதை இலகுவாக்கி சுலபமாக்கி செய்ய வேண்டும் இந்த விஷயத்தை. அது Tamilnadu அரசாங்கத்தில் என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் சில ஸ்பெஷல் கோர்ட்டுகளை நியமித்திருக்கிறார்கள். அந்த ஸ்பெஷல் கோர்ட் இதை விசாரிக்க, அதனால ஃபாஸ்டா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நாம் நம்பலாம். ஆனால் Tamilnadu அரசாங்கத்துல அந்த மாதிரி என்னெல்லாம் போட்டதெல்லாம் பேப்பர்ல இருக்கு, செயல் இல்லை. ஆனா இன்னொரு விஷயத்தை நாம் பார்த்தாக வேண்டும். இப்ப Tamilnadu முதல்வர் தன்னுடைய பேச்சில் சொல்லுகிறார், Tamilnadu பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம். இது எப்படி குனிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறதா, நிமிர்ந்துக்கிட்டு சிரிக்கிறதா, படுத்துக்கிட்டு சிரிக்கிறதான்னு தெரியல. அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ், அவ்வளவு பெண்களுக்கான பலாத்காரங்கள் நடைபெறுகிறது. அதே மாதிரி பெண்களின் பாதுகாப்பு குறித்து ரெண்டு புள்ளி மூணு லட்சம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டிருக்கிறான். ரெண்டு புள்ளி மூணு ஒன்பது லட்சம், ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் விழிப்புணர்வு. இதெல்லாம் நம்ம கண்ணில் ஒன்றும் படலையே. எங்க வீட்டுக்குள்ளேயே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களோ, அவங்க அவங்க கட்சிக்காரங்க வீட்டுக்குள்ளேயே செஞ்சுருப்பாங்களோ தெரியல. அது மட்டும் இல்ல, சத்யா என்ற பெண் ரயிலேருந்து பிடிச்சி தள்ளி கொலை செய்யப்பட்டதுக்கு மரண தண்டனை இவங்க வாங்கி கொடுத்துருக்காங்களா அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் இவங்க எழுதினாங்களா? அதனால நடந்த ஒரு விஷயத்துக்கு இவங்க வந்து உரிமை கோரிக்கொள்வதில், பெருமை தேடிக்கொள்வதிலே வல்லவர்கள். அதனால சரி, இப்ப சட்டம் போட்டாங்கல்ல, சட்டம் போடுகின்ற போது இவ்வளவு கொடுமை நடக்குது, இவ்வளவு விஷயம் நடக்குது, அதனால சட்டம் போட்டிருக்காங்க. ஆனா சட்டம் போடுவதற்கான காரணம் என்ன, அடித்தளம் என்ன, நோக்கம் என்ன, எதனால சட்டம் போடுறீங்க, சட்டம் போட வேண்டிய அவசியம் என்ன? என்ன அவசியம்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றங்கள் எப்படி உருவாகிறது, இந்த குற்றங்கள் உருவாவதற்கான காரணம் என்ன? டாஸ்மாக திறந்து வச்சிருக்கீங்க, ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு எட்டாயிரம் கடை, மூவாயிரம் பாரு. அதனால ச சரக்கை போட்டுட்டு வந்து அவனுக்கு புரோகேஷன் ஆறான், புரோகேஷன் ஆகி எல்லா தப்பையும் செய்யறான். சார், மனித மூளையில அவனுக்கு அந்த போதை ஏற்றினால் மட்டுமே அவனாலே சாதாரணமாக அவன் மனதில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிற நல்ல விஷயங்களை உடைத்தெறிந்து போக முடியும். கொலை செய்யறவன் அத்தனை பேரும் பாருங்க, சும்மா இருக்கிறவன் அருவாளை தூக்கி போய் வெட்ட முடியுமா? தண்ணி அடிச்சுட்டு போனாதான் பண்ண முடியும். சும்மா இருக்கிற போகக்கூடிய ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணணும்னா தன்னுடைய சகோதரி, அம்மா அவங்கெல்லாம் தன் கண் முன்னால் வருவாங்க, செய்ய முடியாது. சரக்கு போட்டாதான் அந்த எண்ணமே வரும்.
செயின் ஸ்நாச்சிங் அதே மாதிரி தான் பண்றாங்க. எனவே இப்படிப்பட்ட குற்றங்களை தூண்டுவது சாராயம், இவங்களுடைய டாஸ்மாக். குற்றங்களை தூண்டுவது போதை மருந்துகள். அந்த போதை மருந்து இப்ப எக்கச்சக்கமா பிடிபடுது. மூணு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது இதை பிடிச்ச இருநூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோ பிடிச்சங்கிறாங்க. அது மாதிரி இருபது பங்கு முப்பது பங்கு இருக்கும் உண்மையிலேயே. ரெண்டு டன்னு மூணு டன்னு நாலு டன்னு விட்டுட்டு அதுல துக்குணியோடு கீழே விழுந்ததை பிடிச்சி இவங்க காரணம் காண்கிறார்கள், கணக்கு காண்பிக்கிறார் காண்பிக்கிறார்கள். எனவே இந்த போதை மருந்து இருக்கு, போதை மருந்தும் இந்த சாராயமும் இவர்கள் உருவாக்கியது தானே. இவர்கள் உருவாக்கியதுனால்தான் இந்த குற்றங்கள் நடக்கிறது. எனவே இந்த குற்றங்கள் உருவாக இவர்கள் காரணம். வீடு முழுசா குப்பை, வெளியில குப்பை, சாக்கடை நீ ஓரம் இல்லை, கொசு ஏராளம், அதனால வந்து நமக்கு வியாதிகள் வருது, மருந்து கொடுக்குறாங்களே அவங்க. இந்த இந்த கொசுவையும் இந்த குப்பையும் ஓடாத சாக்கடையும் சரி பண்ணா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வியாதி வரப்போறது இல்லை. சாராயத்தை நிப்பாட்டு பாதி குற்றம் குறைஞ்சிரும், போதை மருந்தை நிப்பாட்டு மீதி குப்பை மீதி குற்றம் குறைஞ்சிரும். இதை இவர்கள் சொந்தமா காசு வருது, அதனால இவர்கள் இதை நிறுத்துவதற்கு தயாராக இல்லை. எனவே குற்றங்களை உருவாக்குவதற்கு, குற்றங்கள் நடைபெறுவதற்கு, குற்றங்கள் இந்த Tamilnadu டில் அதிகரிப்பதற்கு இவர்களே காரணம். இரண்டாவது, அரசியல் ரீதியாக பாருங்க, அந்த ஞானசேகரங்கிறவர் வந்து திமுகவினுடைய எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்திருக்கிறார். அவரை வந்து திமுகவினுடைய உறுப்பினர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா கடைசியில ஒரு பத்து நாள் கழிச்சு சட்டமன்றத்தில் அனுதாபின்னு சொல்லி முதல்வர் ஒத்துக்கிறார். சட்டமன்றம் இன்னும் ஒரு பங்கு முதல்ல போய் இதே மாதிரிலாம் வருவாங்க, நாங்க என்ன பண்ண முடியுங்கிறார். ஆக மொத்தத்தில் அரசியல் பின்புலம் குற்றங்கள் செய்வதற்கு காரணமாக, குறிப்பா திமுகவுக்கு அரசாங்கம் வந்து விட்டுச்சுன்னா அரசியலை அப்படியே பயன்படுத்தி முழு பலமாக அவர்கள் செய்வதிலே வல்லவர்கள். இது சரித்திரம் இருக்கிறது திமுகவுக்கு. மூன்றாவது மிக முக்கியமான விஷயம், இந்த பள்ளிகளிலே நீதி போதனை வகுப்புன்னு இருந்துச்சு முன்னால. கழக அரசாங்கம் ஆட்சி வருவதற்கு முன்னால நீதி போதனை மாரல் கிளாஸ்ன்னு வாரத்துக்கு ஒரு நாள் வைப்பாங்க, இல்லை வாரத்துக்கு ரெண்டு நாள் வைப்பாங்க. நன்னெறிகள், கதைகள், நீதி நூல்கள், திருவாசகம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் இருந்து நமக்கு நீதி போதனை நடத்துவார்கள். அதனால மாணவர்களுக்கு நல்லதுதான் செய்ய வேண்டும், கெட்டது செய்யக்கூடாது என்கின்ற ஒரு பதிவு மனதில் பதிவும். சைக்காலஜியில ஸ்கிரிப்ட்னு சொல்லுவார்கள். உங்களுக்கு முதல் பதினாறு வயதுக்குள்ளார நீங்கள் பார்க்கின்ற கேட்கின்ற விஷயங்கள் தான் உங்கள் மூளையில போய் சாப்ட்வேர்ல சின்ன டிஸ்க் மாதிரி பதியும். அதுதான் பின்னால ரீவைண்டாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அதனாலதான் சாமியார் வீட்டுல இருக்கிற பையன் சாமியார் ஆறா, சட்டமந்திரி வீட்டுல பையன் சட்டமந்திரி ஆறா, இது அவங்களோட குடும்பத்துல இருக்கிறத பார்த்து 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 பழகி பதிந்து வருகிறது. நீங்க நீதி போதனை வகுப்புகள் பள்ளிக்கூடத்துல நடத்தினீங்கன்னா அது பதிந்து தவறு செய்யாமல் இருப்பதற்கு வழி வகுப்போம். அதை செய்வதில்லை. அந்த பள்ளி அந்த கிளாஸே கிடையாது. இன்னொன்று மிக முக்கியமான சஜஷன், பல பெரியவர்கள் பல அறிஞர்கள் எல்லாம் ஏற்கனவே சொன்ன விஷயத்தை நான் திரும்ப சொல்லுகிறேன்.
அடிப்படை சட்ட விஷயங்கள், அடிப்படை சட்ட ஞானத்தை பள்ளிகளில் ஒரு பாடமாக போதிக்கணும். குறிப்பாக இப்ப வந்து ரேஷ் அண்ட் நெக்லிஜென்ட் டிரைவிங், வேகமா குழந்தைகள் ஓட்டுது. அதுக்கு வந்து இப்ப புதிய மத்திய அரசனுடைய சட்டத்தின் கீழ் அதுல பாதிப்பு வந்துன்னா மூணு ஆண்டு கால சிறை. இப்ப பெண்களுக்கு இவங்க பேசுனாங்கல்ல Tamilnadu அரசாங்கம், அதை விட அதிகமாக பெண்களுக்கு வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, செயின் ஸ்நாச்சிங் பண்ணா அதுக்கு மூணு வருஷம். பெண்களின் மீது இழைக்கப்படுகின்ற கொடுமை அது. வீட்டுல மாமியார் மருமகள் சண்டையில மருமகள் சரியாக நடத்தப்படாவிட்டால் அவர்களுக்கு ஏற்படும் மன உளைச்சலுக்கு மூணு வருஷ தண்டனை மத்திய அரசாங்கம். பெண்ணை முழுமையாக பாதுகாக்கின்ற ஒரு சட்டமாக, ஃபுல் ஃபிளெஜ்டு கம்ப்ளீட் சட்டமாக மத்திய சட்டம் இருக்கு. உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நீங்க பண்ணலையே. அந்த சட்டம் நீங்க பயன்படுத்தலாம், ஆனா நீங்க பண்ணல. உங்களுடைய நோக்கம் வந்து இடைக்கால இம்மீடியட் டெம்பரரி, உடனடியாக உங்களுடைய ஆட்சியில் ஏற்பட்ட அவமானங்களை பாதுகாப்பதற்கு ஒரு சட்டத்தை டவால்னு தூக்கி போட்டுரு. அப்படித்தான் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அடிப்படை சட்ட ஞானத்தை பள்ளிக்கூடத்தில் போதிக்க வேண்டும். இந்த மாதிரி பெண்களின் பா பாலியல் விஷயங்கள்ல நீங்க ஏதாவது சின்ன விஷயங்கள் செய்தால் கூட அது தவறு, அதற்காக இந்த இவ்வளோ தண்டனை இருக்கிறது, வண்டிகளை வேகமாக ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டத்தில் உள்ள சின்ன சின்ன விஷயங்கள், தினசரி வாழ்க்கையில பயன்படக்கூடிய விஷயங்கள் வரிசையாக அதை பட்டியல் போட்டு அதையெல்லாம் சொல்லி அதற்கு இவ்வளவு தண்டனை என்று சொல்லுகின்ற போது அந்த மாணவனுக்கு மனசுல பதிஞ்சிரும். அதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிளாக் மார்க் ஆயிடும் சொல்லுகின்ற போது பதிஞ்சிரும். அதை பதிஞ்சுகின்ற போது தவறு செய்கின்ற எண்ணமே வராமல் போகும். நீங்க நீதி போதனையே நடத்துறது இல்லை, அப்புறம் நீங்க சட்டத்தினுடைய விஷயங்களை எடுத்து சொல்ல போறீங்க. எனவே அதையும் சேர்த்து செய்தால் இந்த பாலியல் வன்கொடுமை என்கின்ற அல்லது இளம் சிறார்கள் மாணவர்கள் மத்தியிலே நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் சரியாகும். ஆனால் அடிப்படையாக சாராயமும் போதை மருந்தும் ஒழிக்கப்பட வேண்டும். நான் பெற்றோர்களுக்கு ஒரு இந்த காணொளி மூலமாக ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன், ஒரு அன்பான இதயபூர்வமான கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இந்த சாராயமும் போதை மருந்தும் மட்டும் கா மட்டுமே காரணமல்ல. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த ஐடி வேர்ல்டில், சோசியல் மீடியா வேர்ல்டில் நம்மை குட்டிச்சோறாக்குன்ற மிக முக்கியமான விஷயம் செல்போன். அது பேரண்ட்ஸ் வச்சுக்கிறாங்க, போகிறாங்க, அதிலே வாட்ஸ்அப்லேயே வாட்ஸ்அப்லேயே கிடக்காங்க, வீடியோ வீடியோலேயே கிடக்குறாங்க. அது எப்படியும் தொலைஞ்சு போகட்டும், வேற வழி இல்லை, அவங்களா திருந்தாதான் உண்டு. ஆனால் குழந்தை கையிலே அது கிடைக்கின்ற போது உலகமே அதற்குள்ளே வந்து விடுகிறது. நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. நல்ல விஷயங்களோட அதிகமான கெட்ட விஷயம் இருக்குது. எனவே அதை அவர்கள் கையில் கிடைக்காமல் நாம் பொறுப்பாக பாதுகாக்க வேண்டும். அதற்காக நம் பார்வை அவர்கள் மீது இருக்க வேண்டும். அவர்களுக்காவது நாம் அந்த செல்போனை அதிகமாக அவர்கள் முன் பயன்படுத்தாமல் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இல்லைனா முழுமையாக நாம் அவர்களை இழக்க வேண்டியிருக்கும், ஒரு சமுதாயத்தையே நாம் இழக்க வேண்டியிருக்கும் என்பதை நான் தாழ்மையோடு தெரிவித்துக் கொடுக்கிறேன். அதை செய்யணும். நானும் ஒரு பெற்றோராக எனக்கு என்னுடைய மகன், அவர்களுக்கு இருக்கிற பேரன், அதற்கு உண்டான ஒரு பெற்றோராக இதை செய்து கொண்டிருக்கிறேன், செய்தேன். உங்களையும் அதை செய்ய வேண்டும் என தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன். Tamilnadu அரசாங்கத்துடைய சட்டம் கண் துடைப்பு ஆனாலும் கூட வரவேற்கிறோம். வணக்கம்.